வணக்கம் நண்பர்களே, Pamani Jothidam சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இந்த பதிவில் இந்த புது வருஷத்தில் ஜனவரி மாதம், இந்த முதல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதல்ல அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல ராசிக்காரங்க வந்து நிறையா கஷ்டப்பட்டாங்க. பட் இந்த வருஷத்தில் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கும், இருக்கணும், எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நாம் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு முதல்ல ச குரு வக்ர நிவர்த்தி, அப்புறம் வந்து சனி பெயர்ச்சி, அப்புறம் குரு பெயர்ச்சி, அப்புறம் ராகுகேது பெயர்ச்சி, திரும்ப வந்து சனி வக்ரம் இப்படின்னு சொல்லி இந்த கிரக சுச்சுவேஷனில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் வருஷ கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகிறது இந்த வருஷத்தில். அதுவும் வந்து இந்த வருஷம் பாதிக்குள்ளே வந்து எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது. அதனால் வந்து இந்த வருஷம் எல்லாருக்குமே மிக நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. இந்த ராசியில் வந்து பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோட முயற்சி பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க. கொஞ்சம் அவசரப்ப அவசரப்படுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சினா போதும். ஜென்ரலாக உங்களுடைய குணத்துக்கு அவசரப்படுவீங்க. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பல பேருக்கு இந்த தலையில் வந்து ஏதாச்சும் சின்ன காயங்கள் ஏற்படு ஏற்பட்டிருக்கும், இல்லை ஏற்படும் பொதுவாக வந்து ஜென்ரலாக. ஏன்னா தலையை குறிக்காட்டக்கூடிய ஒரு ராசி அது இருக்குது. ராசிக்கு அதிதேவதை செவ்வாயின்றதுனால கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் அவசரப்படுறது, முன்கோபமாக இருக்கிறது அதெல்லாம் இருக்கும். ஆனால் பொதுவாக அந்த ராசிக்காரங்க சிறு வயசில் கஷ்டம், பின்னால் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க கா சீக்கிரம் காதல் வயக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன்றதுனால உங்களுக்கு சீக்கிரம் வந்து நிறைய பேர் இந்த ராசியில் வருவாங்க, இந்த காதலிக்கிறவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வேலை, வியாபாரம், தொழில் இதெல்லாம் பார்க்குறவங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க வந்து இவங்களுக்கு வந்து பதவி உயர்வு, இல்லாட்டினா உத்தியோக மாற்றங்கள் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து வேலை சம்மந்தமாக நீங்கள் வந்து வெளியிடங்களுக்கு போக வேண்டி வரும். அதில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மாதிரி உங்கள் டீம் ஒர்க்கு, உங்களோட கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட வந்து உங்கள் கூட வேலை பார்க்குறோம் டீம் ஒர்க்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து உங்களுடைய திறமை மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி நல்லபடியாக அதெல்லாம் இது பண்ணுவீங்க. பொதுவாக நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மீன்ஸ் வந்து அவங்களுடைய க கான்டாக்ட்ஸோட தொடர்புகள்லேருந்து எல்லாம் நல்ல முறையில் இருக்கும். அது மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு அது மாதிரியெல்லாம் நான் அது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸ் வந்து நல்ல எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாம். அதுக்கு வேண்டிய முயற்சிகள், அதுக்கு மேலே ஆரம்ப கட்ட பணிகள் அதெல்லாம் வந்து நடக்கும்.
நிதிநிலை, இந்த இந்த பொருளாதாரம், இங்கே பணம் காசு அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் வந்து உங்களுக்கு வருவாய் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் எவ்வளோ பணம் வருதோ அதே அளவுக்கு செலவுகளும் வரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால் வந்து நீண்ட காலமாக நம்ம வந்து அந்த எஸ்ஐபிலாம் போடுறாங்களே, அதனால் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப காலத்துக்கு சேர்த்து நம்ம அது பண்ணலாம் அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். பட் வந்து அது நல்ல ஒரு நல்ல ஆள்கிட்ட வந்து கேட்டு ஆராய்ச்சி பண்ணி பண்ணுங்கள். எந்த விதமான சேமிப்பு திட்டங்கள்லையும் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் ஆராய்ச்சி பண்ணி போகிறது நல்லது. பின்னால் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனி வேறு ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக போகிறது. அதனால் வந்து நீங்கள் பொதுவாக வந்து வேறு எங்கேயாச்சும் வெளியிலலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நாலு நாலு பேர்கிட்ட யோசனை ஆலோசனை பண்ணி பண்ணுங்கள். அது மாதிரி கடன் மற்றும் கடன் அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து கரெக்டாக வந்து திட்டமிட்டு பண்ணுங்கள். பிளான் பண்ணி பண்ணிங்கனாலே வந்து எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று தேவை. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுன்னு பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். பொதுவாக குடும்பத்தில் பார்த்தோன்னா குடும்பத்தில் நல்லா எல்லா எல்லாரோடையும் நல்ல மன மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்லா எல்லாமே ஃப்ரீயாக சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பாக இருப்பீங்க. பழைய பிரச்சனையெல்லாம் வந்து எல்லாம் தீர்ந்து திரும்ப வந்து உறவினர்களோட நல்லா சமரசமாக நீங்கள் பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் எங்கேயான வெளில போய் நண்பர்கள், உறவினர்கள் அவங்கள பார்க்க வருவாங்க, இல்லாட்டி அவங்கள பார்க்க போவீங்க. அது மாதிரியான சந்திப்புகள்லாம் இந்த மாதம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்தோம்னா இந்த மேஷ ராசிக்காரங்களோட ஆரோக்கியம் ஜனவரி மாதத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, மன அழுத்தம், வேலைப்பளு, அதில் அதிகமான ஒர்க் பண்ணோம்னா மென்டல் டிப்ரெஷன் வரும் இல்லையா, அது மாதிரி வந்து மன அழுத்தம் இருக்கும். அதனால் வந்து தியானம், யோகா இதெல்லாம் வந்து பண்ணுங்கள். அது மாதிரி உங்களோட ரெகுலராக நீங்கள் டயத்துக்கு சாப்பிடுங்க. உடற்பயிற்சி வந்து ஏதாச்சும் ஒன்று சின்னதாகவாச்சும் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு ஆரம்பிங்க. உடற்பயிற்சி அந்த பழக்கங்களை தான் வந்து ரெகுலராக பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அது மாதிரி வந்து தோட்ட வேலை அது மாதிரி கொஞ்சம் வந்து டைவர்சிஃபை பண்ணிக்கோங்க. கார்டனிங் ஒர்க்கு அது மாதிரி வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பேஷனாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும், நல்ல நிம்மதி கிடைக்கும். அது மாதிரி வந்து மாணவர்களுடைய கல்வி அதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். இப்போ இப்படி போனால் இப்படி வரும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், போட்டி தேர்வுகள் எல்லாத்துலேயும் வந்து ஜெயிப்பீங்க. இப்போ நீட்டு, ஐஐடி இது மாதிரி வந்து எல்லாத்துலேயும் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டித் தேர்வுலாம் வந்து நீங்கள் நல்லா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஆனால் வந்து என்ன அப்படின்னா உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி தெரிகிற மாதிரி நீங்கள் நல்லா வந்து ஒர்க் பண்ண வேண்டியது முக்கியமாக இருக்குது. உங்களோட க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வர அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணணும். க்ரியேட்டிவிட்டி அப்படின்றது எப்படின்னா ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் நமக்கு அது டெவலப் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பு, உங்களுடைய செய்முறை ஒன்றுக்கு ரெண்டு முறை செஞ்சு பார்க்குறது, அப்போ தான் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி டெவலப் ஆகும். அது மாதிரி வந்து நீங்கள் அது மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த திருமணம், கல்யாணம், அப்புறம் இந்த காதலிக்கிறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க வந்து தொடர்ந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை, பரஸ்பரம் நம்பிக்கை வச்சு பழகணும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தடையாகி எல்லாம், அதாவது ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனை அதெல்லாம் சால்வ் ஆகி திரும்ப நல்லா சமரசமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக இருக்கிற மாதிரி அவங்க உறவு நல்லா இன்னும் பலப்படுற மாதிரி நல்லா நல்லபடியாக இருக்கும். அது மாதிரி வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து இதான டைவர்ஸ் அது மாதிரிலாம் ஆனவங்களுக்கு புதுசாக திருமண வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கும் இந்த மாதம் வந்து நல்லாயிருக்கு. பொதுவாக இந்த மாதம் வந்து பார்த்தோம்னா நிதானமாகவும் நல்ல முழு உறுதியாகவும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றத்தை நோக்கி நம்முடைய பார்வை இருக்கணும். நாளைக்கு இப்படி இருக்கணும், நாளைக்கு அப்படி போகணும் அப்படின்னு சொல்லி முன்னேற்றத்தை நோக்கிய பார்வை இருக்கணும். நமக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நமக்கு பின்னால் உள்ளதை வந்து நம்ம அதாவது பின்னோக்கி போகக்கூடாது. நம்மளுடைய சிந்தனைகளை எப்போதும் முன்னோக்கி வச்சுருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் பண்ண முடியும். இந்த மாதம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தளவில் நீங்கள் வந்து எந்த சுவாமியை வணங்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா மேஷ ராசிக்கு அதிதேவதை செவ்வாய் அப்படின்றதுனால சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை நீங்கள் வள்ளி தேவனோட இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை வணங்குறது உங்களுக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் உங்களுக்கு விடுபடுறது மட்டும் இல்லை. ஏன்னா அவர்கிட்ட வந்து வேல் இருக்கும், வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லுவாங்க. வினைன்றது கர்மா, நம்மளுடைய கர்மான்னு சொல்லுவாங்க, அதை வினை. அந்த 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 கர்மா பல கர்மாவால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அந்த வேல் தீக்கும் அப்படின்றதான் வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் வினா இந்த முருகப்பெருமானை வந்து மனப்பூர்வமாக வணங்கி வந்தீங்கன்னாலே இந்த மன சோர்வுலேருந்து விடுபட்டு நல்லா சுறுசுறுப்பாக உங்கள் வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு மிக நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து ஜென்ரல் ப்ரொடக்ஷன் தான். இது வந்து இந்த உங்களுடைய ஜென்ரலாக இருக்கக்கூடிய இந்த ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் உள்ள ஜென்ரலான ப்ரொடிக்ஷன். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஜோதிடரை போய் அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், குடும்ப ஜோதிடராக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், அவங்கள்ட்ட நீங்கள் அணுகி தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை வந்து உங்களுக்கு அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னைய தொடர்பு கொள்ளும் பொழுது நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி எடுக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புனா வாட்ஸ்அப்பில் நாங்கள் காண்டாக்ட் பண்ணிடுவோம். அதுதான் நம்ம ஈஸியாக நான் நம்மளை கனெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் எல்லோரும் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், கீழே இருக்கிற நம்பரில். நன்றி, வணக்கம்.